இன்றளவும் இருக்கிறது என்பதை நான் அறிவேன், அவர் அறிவார். எப்படி இவ்வளவு கான்டாக்ட்ஸ் இப்படி வந்துச்சு அப்படின்னு நான் சும்மா வந்துட்டு பார்த்துட்டு வெளியே வந்து இன்னொரு அப்பாயின்மெண்ட்டுக்காக அந்த அமெரிக்கா சாலை ஓரத்துல இருந்தேன். ஐயா விஸ்வநாதன் என்று சொன்னார். சொன்னதோடு மட்டும் இல்லாம புலம்பெயர்ந்த எமது ஈழ உறவுகளுக்கு அவரை அது மௌனிக்கப்படவில்லை. என்றாவது ஒரு நாள் மீண்டும் அந்த தனித்தமிழ் ஈழ அரசாங்கத்திற்காக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் தமிழீழ விடுதலைக்கும் மிகப்பெரிய பங்காற்றியவர்கள் மாமனிதர் மதிப்பிற்குரிய ஐயா விஸ்வநாதன் அவர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த பாராட்டு, அவரை பற்றிய குறும்படம், அவரை பற்றிய நினைவு பகிர்வுகள் என்று எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அருமை தோழர் தமிழன் அவர்களுக்கும், மதியம் நம்முடைய தூய்மை பணியாளர்களுடைய 2000 பேர் போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அண்ணா இல்லைண்ணா, இவங்க தான் வைக்கணும். சரிங்க, இங்கே எப்போ? ஆ சரி. நான் வந்து அங்கே தான்.
அங்கு சென்று ஒரு 40 நிமிடத்திற்கு மேல் பேசிவிட்டு வாகனத்தில் ஏறி கொஞ்சம் தண்ணீர் அருந்தினேன். அது திடீர்னு ஓமை ஏற்பட்டு மயக்கமுற்று ஒரு மாதிரி அன்கான்சியஸ் அளவுக்கு சென்று ஒரு மணி நேரம் படுத்திருந்து விட்டு வாமிட்லாம் எடுத்துட்டு முடியல. இருந்தாலும் முடியாத நிலையிலும் தமிழனை தொடர்பு கொண்டு எப்படியாவது நான் வந்து விடுகிறேன் என்று ஏற்கனவே இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நாமக்கல், கோயம்புத்தூர், மேட்டூர், சேலம் போன்ற நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டுதான் இன்று காத்திருந்தேன். ஆக ஐயா எப்படிப்பட்டவர், அவர் எப்படி உலக தமிழர்கள், அரசியலாளர்கள், அறிவியலாளர்கள் புரிந்து இருக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்ட ஒரு தருணம் 92 பாட்டாளி மக்கள் கட்சி ஈழத்தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்திய பிறகு 96 சட்டமன்ற தேர்தல். நான் சென்னை திருவொற்றியூரினுடைய வேட்பாளர்.
அதை குறித்து மிக முக்கியமான பிரச்சனைகளை குறித்து கட்சியினுடைய முன்னணி தலைவர்களோடு தைலாபுரத்தில் எங்கள் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நாங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது ஒரு துண்டு சீட்டு, சிக்காகோ விஸ்வநாதன் வருகின்றிருக்கிறார், ஐயாவை பார்க்க வேண்டும் உடனே எங்கள் கூட்டத்தை அப்படியே ரத்து செய்துவிட்டு முக்கிய தலைவர்கள் அனைவரும் காத்திரு கொண்டிருக்கிற நேரையில் ஐயா அவர்களை அழைத்து மணிக்கணக்கிலே முக்கியத்துவம் கொடுத்து பேசிக் கொண்டிருந்தார். அப்புறம் உணவுக்கு உள்ளே அழைத்து சென்று இவரும் அவரும் உள்ள உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு, தைலாபுரம் தோட்டத்தில் விளையிற காய்கறிகளோடு சாப்பாடு. நாங்கெல்லாம் தேர்தலை சந்திக்கணும், கூட்டணி அமையல, தனித்து விடப்பட்டிருக்குது. அப்ப இந்த வாழப்பாடியார் கட்சி சில கட்சிகள் எல்லாம் சேர்த்து கூட்டணி அமைக்கிற ஒரு மிக நெருக்கடியான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல ஒரு மனிதரை அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக பேசப்பட்ட அந்த தருணத்தில் ஒருவருக்கு வந்து ஒரு சாலனா பையன் சொல்லுவாங்க, மாட்டிக்கிட்டு தான் வருவாரு. அப்பிய சோழனா பைய சாலனா பையன் மாதிரி அதை மாட்டிக்கிட்டு ரொம்ப சிம்பிளா வந்து அங்க உட்காந்து, நம்ம நிறுவனர் ஐயா, நான் அப்ப ரொம்ப சின்ன வயசுதான், இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காரு, பெரிய ஆளா இருப்பாரோ அப்படின்னு பார்த்துட்டு கடந்து போயிட்டேன். அதுக்கு பிறகு அவருடைய பணிகளை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இங்க தியாகம் என்ன சொன்ன மாதிரி ஒரு செய்தி, அதீத ஒரு நம்பிக்கை அவருக்கு உண்மையிலேயே இன்றளவும் இருக்கிறது என்பதை நான் அறிவேன், அவர் அறிவார். அதற்கான சில நகர்வுகள், சில பணிகளை சத்தமில்லாமல் 2009க்கும் பிறகு இந்த மண்ணில் எல்லாம் முடிந்து விட்டது என்று மிகப்பெரிய தமிழீழ விடுதலை ஆதரவு சக்திகள், அமைப்புகள், இயக்கங்கள், தலைவருக்கு பிடித்தமான நண்பர்கள் எல்லாரும் ஓய்ந்து ஒதுங்கிய போது இவரை பற்றி தமிழ் குரல் அருமை சகோதரர் ரகு அவர்கள் என்னிடத்தில் பகிர்ந்தார். அதற்கு பிறகு அவர் ஐயா இன்னும் பலர் அமெரிக்காவில் இருக்கிற இவருடைய பழைய நட்புகளுக்கு தகவல் சொல்லி இந்த பெட்னா மாநாட்டுக்கு velmurugan அழைக்கப்பட வேண்டும் என்ற தகவலை இங்க இருக்கிற நல்ல உள்ளங்கள் எடுத்து கூறி என்னை அழைத்தார்கள். அங்கு இவர் ஆற்றிய பணிகளை குறித்து தோழர் அவர்கள் குறிப்பிட்ட சாக்ரட்டிஸ்ல இருந்து, சங்கரலிங்கிலிருந்து, ஐயா குப்புசாமியிலிருந்து எண்ணற்ற அங்க பெட்னாவுடைய முன்னாள் தலைவர்கள், இந்நாள் தலைவர்கள், மிகப்பெரிய ஆளுமைகள், தமிழீழ மண்ணிற்காக அமெரிக்காவில் பணி செய்கின்ற அக்கா புஷ்பராணி வில்லியம் போன்றவர்கள், என்னுடைய உறவினரான பண்ருட்டியார் அவர்களை 6 மாதம் தன்னுடைய இல்லத்தில் தங்க வைத்து நியூயார்க்கில் தமிழீழத்தில் ஈழம் அதை குறித்து உரையாடலுக்காக பல்வேறு தீர்மானங்களை வடிவமைப்பதற்கு பணி செய்த வழக்கறிஞர் சுகுமார் என்று நினைக்கிறேன், என்னை சந்தித்தார். அங்க நான் மாநாடு முடிஞ்சு சில வேலைகள் நிமித்தமாக சில பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம். புஷ்பராணி அக்காவும் நம்முடைய ஆனந்தி சசிதரன் ஈழத்தினுடைய அமைச்சரும்.
அங்க வெள்ள மாளிகையில முக்கியமான செக்ரட்டரி ஜெனரல் உள்ளிட்ட ஜாயிண்ட் செக்ரட்டரி, டெபுட்டி ஜெனரல், இந்த லாபி மேன் என்று சொல்வார்கள், சர்வதேச அரசியலை கவனிக்கக்கூடிய, தெற்காசிய அரசியலை கவனிக்கக்கூடிய, இந்திய அரசியலை கவனிக்கக்கூடிய இவர்களெல்லாம் சந்திக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை எல்லாம் ஈடுபட்டார்கள். அப்படி நாங்கள் ஈடுபட்டு அந்த தகவல் பரிமாற்றம் நடந்த உடனேயே உடனுக்குடன் அமெரிக்கா வெள்ளை மாளிகையிலிருந்து, துணை மாளிகையிலிருந்து எங்களுக்கான அழைப்புகள், சந்திப்புகள் 10க்கும் மேற்பட்ட அகில உலகத்தை கண்காணிக்கக்கூடிய அரசியலாளர்கள், வகுப்பாளர்கள் இவர்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. எப்படிங்க இப்பதான் வந்தோம், நிகழ்ச்சி முடிச்சோம், கேட்டிருக்கிறோம், சந்திப்பு வாய்ப்பு இருந்தா சந்திக்கலாம். ரொம்ப உச்சபட்ச அந்த அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு மையம் அந்த இடம் தான், செக்யூரிட்டி அத்திது வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகை ஒட்டி அந்த அலுவலகம். நாம் ஒரு சாதாரண எம்எல்ஏ, ஆனந்தி அக்கா முன்னாள் ஒரு அமைச்சர் மாகாணத்துக்கு, புஷ்பராணி வில்லியஸும் ஒரு செயல்பாட்டாளர். எப்படி இவ்வளவு கான்டாக்ட்ஸ் இப்படி வந்துச்சு அப்படின்னு நான் சும்மா வந்துட்டு பார்த்துட்டு வெளியே வந்து இன்னொரு அப்பாயின்மெண்ட்டுக்காக அந்த அமெரிக்கா சாலை ஓரத்துல இருந்த ஒரு கல்லால் அமைக்கப்பட்ட இருக்கையில உட்காந்து அவங்க கிட்ட வாய் பேச்சு கொடுத்து பேச ஆரம்பிச்ச போதுதான் சொன்னார், இந்த வெள்ளை மாளிகையில் நாங்கள் இப்படிப்பட்ட ஈழத்தமிழர்களுக்காக ஒரு லாபி செய்வதற்கு லாபி செய்த மனிதன் தான் ஐயா விஸ்வநாதன் என்று சொன்னார். சொன்னதோடு மட்டுமல்லாம இங்கே தோழர் டேனிஸ் அவர்களை குறித்து சொன்னார் அமர்நாத் வழக்கறிஞர். அவர் ஒரு கருப்பர், அவருடைய அமெரிக்காவுடைய செனட், அவருடைய அலுவலகத்திற்கு நாங்கள் சென்றோம். நாங்கள் வந்திருக்கிறோம் சட்டமன்ற உறுப்பினர் என்று ஒரு கடிதத்தை ஒரு கொடுத்தோம். அவர் வேறு அலுவல் பணியில் இருந்தார். உடனடியாக அவர் அந்த பணியை முடித்து விட்டு வந்தார். அவருடைய அலுவலகத்தில் உட்கார்ந்து மணிக்கணக்காக நாங்கள் பேசினோம். அமெரிக்காவுக்கு சென்று பல ஈழத்தமிழர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் கோல் வச்சுக்கிறார்கள். ஆனால் அந்த டேனிஸ் என்கிற அந்த கருப்பரின செனட்டை தமிழ் ஈழ விடுதலை ஆதரவாளனாகவும் இனப்படுகொலைக்கான நீதி கோரலுக்கான அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்திற்கு மூலநாதமாக இருந்து செயலாற்றிய மகத்தான ஆளுமைகளை அங்கு புலம்பெயர்ந்த எமது ஈழ உறவுகளுக்கு அவரை இந்த ஈழத்தமிழ் விடுதலை சார்ந்த உணர்வுகளை எடுத்து கூறி தன் பக்கம் ஈர்த்தது. அந்த ஆளுமையை தமிழீழ விடுதலையை ஆதரிக்கின்ற அதற்கான செயல்பாட்டாளர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த மாமனிதர் தான் இந்த புகழூர் விஸ்வநாதன் என்ற செய்தி அந்த டேனிஸ் அலுவலகத்தில் அக்கா புஷ்பராணி அவர்களோடு அங்கு பரிமாறப்பட்டது. உண்மையிலே நான் மிரண்டுட்டேன். நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் அமெரிக்காவில வந்து தங்கி இங்க இருக்கிற அமெரிக்க செனட்டுகளை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை லாபி செய்து அவரு நம்முடைய பக்கம் திருப்பி ஆதரவு. அங்க சொன்னார்ல அவரு, அந்த வடக்கு கிழக்கு அவங்க வந்து இலங்கை பகுதி மட்டும் அந்த குழு வந்து பார்த்துட்டு, ஐநாவுடைய குழு பார்த்துட்டு போயிட்டாங்க. தமிழீழம் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிக்கு வர மறுத்துட்டாங்க.
ஆனா விஸ்வநாதன் ஐயா செய்த அந்த லாபி, அந்த நிழல் மனிதம் செய்த சாதனைத்தான் அவர் அங்க வடக்கு கிழக்கு பகுதிக்கு அந்த குழுவை வர வைத்தார்கள், இலங்கை அரசாங்கத்தின் தடைகளை மீறி. ஆக நம்முடைய மண்ணில் பிறந்த ஒருவர் அமெரிக்காவில் இருந்த அந்த காலகட்டத்தில், ஆனா அவரோடு மிக நெருக்கமாக இந்த பணிகளில் ஈடுபட்டவர்கள் பழையர்கள் எல்லாம் அவர்கள் எல்லார் வீட்டுக்கும் என்னை கூப்பிட்டு போனாங்க. நான் போனது அந்த 2-3 நாள் நிகழ்ச்சிக்கு தான். ஆனா இங்கிருந்து தகவல் பரிமாறப்பட்டதனுடைய விளைவு அங்க கிட்டத்தட்ட 12 மாகாணங்களுக்கு நான் பயணித்தேன். 30 நாட்களும் நான் மாறி மாறி பயணித்துக் கொண்டே இருந்தேன். ஈழ உறவுகளையும் நம்முடைய தாய் தமிழ்நாட்டு உறவுகளையும் சந்தித்தேன். அப்படி நம்முடைய அமெரிக்கா விஸ்வநாதன் என்று சொல்லக்கூடிய விஸ்வநாதன் ஐயாவோடு மிக நெருக்கமாக இருந்து அங்கு பணி செய்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு மில்லியனர், பில்லியனர். ஆனா இன்னைக்கு ஐயா எந்த நிலைமையில் இருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். இவரோடு சமகாலத்தில் அமெரிக்காவுக்கு சென்ற நம்முடைய தொழிலதிபர் சாக்ரட்டிஸ்ல இருந்து, சங்கரலிங்க அண்ணன்ல இருந்து பல தலைவர்கள் கம்ப்யூட்டர் நிறுவனம் வச்சிருக்கிறாங்க, பல நிறுவனத்துக்கு சிஇஓவா இருக்கிறாங்க. ஷேர் மார்க்கெட்டுக்கு அமெரிக்காவில் இருக்கிற மிகப்பெரிய ஷேர் மார்க்கெட்டினுடைய அட்வைசரா இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் என்னை அழைச்சிட்டு போய் விருந்து உணவு கொடுக்கும்போது அடி பேச்சுக்கள் வருகின்ற போது நான் நினைச்சேன், எல்லாவற்றையும் இழந்து விட்டு ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் இப்ப கூட இங்க வழக்கு சந்திச்சாங்க, ஒரு நாடு கடத்தப்பட்டாரு, இதெல்லாம் விடுங்க. இப்ப இங்க வந்த பிறகு இவ்வளவு இன்னல்கள் துன்பங்கள் சந்திச்ச பிறகு அவர் சும்மா இருக்கிறாருன்னா, ஆபரேஷன் தியேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி வரையிலும் தமிழீழ விடுதலைக்கும் இனப்படுகொலைக்கும் நீதி கோருவதற்கான தன்னால் ஆன பணியை செய்து கொண்டே இருந்தார். அதை மட்டும் செய்யல, மற்றொன்று செய்தார். அது இப்ப நான் சொல்லக்கூடாது. எல்லாரும் 2009க்கு பிறகு புலிகளின் ஆயுதம் மௌனிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். ஆனால் விஸ்வநாதன் ஐயா அது மௌனிக்கப்படவில்லை. என்றாவது ஒரு நாள் மீண்டும் அந்த தனித்தமிழ் ஈழ அரசாங்கத்திற்காக அந்த மக்கள், அந்த இளைஞர்கள் போராடுவார்கள். நாம் அவருக்கு தோள் கொடுக்க வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்ற அந்த உணர்வை என் போன்றவர்கள் சோர்ந்து நொந்து நூலா போய் உட்கார்ந்திருந்த தருணத்தில் என் இல்லத்திற்கு வந்து பலமுறை சந்தித்து உரையாடி, நாங்களாம் ரொம்ப அவ்வளவுதான், சரி முடிஞ்சிச்சு, இனிமேல் என்ன, எந்த தலைவர்கிட்டையும் போன் பண்ணா பேச மாட்டேன்றாங்க, கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்க, மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் அதுல இருந்து விடுபட்டு தன்னுடைய ஓட்டு அரசியலை குறித்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்று நாங்கள் எல்லாம் சோர்ந்து இருந்த நேரத்தில், இல்லை இல்லை, உண்மையும் நேர்மையும் நம் உலக தமிழர்களின் ஒற்றை முகவரி என் மதிப்பிற்குரிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற அந்த மகத்தான தலைவர் சத்தியமுமாய் நேர்மையுமாய் உண்மையுமாய் அந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடிய அவருடைய லட்சிய கனவுகளை 50,000க்கு மேற்பட்ட போராளிகள் செய்த அந்த தியாகத்தை நிச்சயம் ஒரு நாள் இயற்கை நமக்கு கையளிக்கும். தமிழ் ஈழ விடுதலையை வென்றடைவதற்கு நாம் சோர்வில்லாமல் பயணிப்போம் என்று சமீப காலமாக மிக நெருக்கமாக என்னோடு உறவாடி பேசி உற்சாகப்படுத்தி அதற்கான சில பணிகளை கூட நாங்கள் மேற்கொண்டோம். ஆனால் நான் தமிழ்நேயன் அவர்கள் குறிப்பிட்டது போல் 70களில் பிறந்து 80களில் இருந்து தமிழ்நாடு விடுதலைக்கு போராடிய இயக்கங்களோடு பள்ளி சிறுவனாக, மாணவனாக அவர்களுக்கான சின்ன சின்ன பணிவிடைகளை செய்வதில் தொடங்கி நம்முடைய இலங்கை தூதரக வெடிகுண்டு தாக்கலிருந்து தமிழ்நாடு விடுதலைப்படை தோழர்கள் தாக்கிய குளஞ்சாவடி வெடிகுண்டு தாக்கலிருந்து பல தாக்குதல்களுக்கு களத்துக்கே போகாமல் அதற்கான துன்பத்தை துயரத்தை எல்லாம் தாங்கியவன். ஆனால் என்னுடைய அரசியல் அனுபவம் கிட்டத்தட்ட 40-45 ஆண்டு காலம், 6 முறை தேர்தலை சந்தித்து 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறேன். ஆனால் இங்கே தோழர் நம்முடைய தியாகு போன்றவர்கள், அண்ணன் மகேந்திரன் போன்றவர்கள், ஐயா விஸ்வநாதன் போன்றவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த விடுதலை போராட்டத்தை ஒரு நெருப்போடு, இந்த தணல் மூட்டிய அந்த நெருப்போடு அதை வைத்து அவ்வளவு வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தை நடத்துவதற்கு ஐயா காசி ஆனந்தன், புலவர் நம்முடைய ரத்தினதுரை, என் மண்ணை சார்ந்த அண்ணன் கவிஞர் அறிவுமதி, இது போன்று அவர்களால் இயன்ற உதவிகளை அவர்களுடைய தளத்தில் ஐயா காசியானந்தன் போராளியாக இருந்து இந்த மண்ணில் வந்து பணியாற்றியவர். இப்படி எண்ணற்ற நிழல் மனிதர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த விடுதலை புலிகளுடைய தலைமை, அதனுடைய புலனாய்வு பிரிவு, அதனுடைய தொடர்புகள் அவங்க எப்படி சரியா கணித்து, நான் என்கிட்ட ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா தமிழ் எனக்கு தெரியாது, முகிலனுக்கு தெரியாது, அப்படி அவர்கள் அதை கையாள்வார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய நம்பிக்கைக்கும் தலைவர், தேசிய தலைவருடைய நம்பிக்கைக்கும் அன்பையும் பெற்றவராக ஐயா விஸ்வநாதன் அவர்கள் திகழ்கிறார். இப்ப கூட கடைசியா அவர் என்னை கூட்டு ஒரு பேசினார், பேச்சுவார்த்தை பண்ணார். எனக்கு நம்பிக்கை இருந்துட்டேன், இல்லைங்கய்யா இது நான் நிறைய முறை இதே மாதிரி நம்பிக்கை இருந்துட்டேன். 2009க்கு பிறகு நான் யார்கிட்டையும் லஞ்சம் வாங்குற ஆளு, கமிஷன் வாங்குற ஆள்லாம் இல்லை, தப்பான தொழில் தெரிஞ்சு பணம் சம்பாதிக்கிற ஆள் இல்லை, இதுவரையிலும் ஈழம் சார்ந்த புலிகளிடையோ ஈழத் தமிழர்களிடையோ ஒரு ரூபாய் கூட கை நீட்டியதில்லை. அதனால இப்ப வெளிநாட்டுக்கு போகும்போது மாவீரர் நாளுக்கு ஒரு வீட்டுல கொண்டு போய் தங்க வச்சு ஒரு சோறு போடுவாங்க. அது தவிர நான் எதுவும் யாருக்கிட்டையும் எதையும் பலன் பெற்றதில்லை. நான் என்னோட சக்திக்கு மீறி அளவுக்கு மீறி சில பணிகளை செஞ்சுட்டேன் அப்படின்னு பிறகு எல்லாரும் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் நான் உங்களிடம் வந்தேன். இது நிச்சயம் சாத்தியப்படும், இதற்கான முயற்சியை செய்யுங்கள் என்று கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அல்லது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட அந்த உணர்வு, அந்த வேட்கை, அந்த தமிழ தாயகத்திற்கான கனவு, அந்த லட்சியம், அதே உறுதிப்பாட்டுடன் ஒரு மனிதர் இந்த மண்ணில் செயலாற்றுகிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே அது வியக்கத்தக்க ஒரு மாமனிதர் தான். அந்த மாமனிதருக்கு இந்த விழாவை ஒழுங்கு செய்த தமிழ்நேயன் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும், அவரை பற்றி பாடல் எழுதி காலை எனக்கு அனுப்பி வைத்த சகோதரர் தோழர் ரமணிகாந்தன் அவர்களுக்கும், இவ்வளவு ஆளுமைகள் எங்க பிரதீப்ல தொடங்கி இங்க எங்க தமிழ்நாயம் வரையிலும் செம்பியனையும் பிரதீப்பையும் லயோலா கல்லூரி போராட்ட களத்துல சந்திச்சோம். அதுக்கு பிறகு மாணவர்களோடு சேர்ந்து இப்ப எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்க தமிழ்நேயன் 96ல நான் அவர் மாநில இளைஞரணியினுடைய தலைவர், நான் செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அதனால அது அந்த வரலாறு யாருக்கும் தெரியாது. ஆனா கொஞ்ச நாள் தான் அவரால் ஓட்டு அரசியல் எங்க கூட நிக்க முடிஞ்சது. அப்புறம் ஓடிட்டார் திரும்ப. ஏன் ஓடிட்டாருன்னா அவர் இயக்க அரசியல், அவர் தந்தை அவங்க அண்ணெல்லாம் எங்க இருந்து தயாரிக்கப்பட்டவங்க அப்படின்னு தெரியும். காசியானந்த ஐயாவை நான் 2009க்கு முன்னாடி முதல் முறை எம்எல்ஏ ஆன உடனே எல்லாம் ரசிகர் மன்றம் வச்சுக்கிட்டு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ் சமூகம் எப்படி போயிட்டு இருக்குது, எப்படியாச்சும் மாற்றம்னு சொல்லி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஒரு பண்ருட்டி அருகே ஒரு பெரிய மண்டபம் பிடிச்சு அங்க உட்கார வச்சு பயிற்சிக்கு அழைத்து ஐயா அவர்களை இந்த ஈழ விடுதலை போராட்டம் எப்படி உருவாகியது, எப்படி அங்கு போராளிகள் அப்படி சமரசமற்று களத்தில் நிற்கிறாங்க, நீங்க கடந்து வந்த பாதையை கொஞ்சம் சொல்லுங்க ஐயான்னு அப்பயே ஒரு முயற்சி எடுத்தேன். எங்க தியாக தோழர், கொளத்தூர் மணித்தோழர், பாவாணன் தோழர் இவங்கெல்லாம் கூட்டு போய் எங்க என்னுடைய நெய்வேலி இல்லத்திலேயே ஏற்பாடு செய்து, குற்றாலத்தில் ஏற்பாடு செய்து, இந்த பாலாபிஷேகம் செய்யக்கூடாது, கட்டு விட்டு வைக்கக்கூடாது, 2 புள்ளைய கொடுத்துட்டா இன்னும் 2 புள்ளைய கொடுக்க தயாரா இருக்கிறேன், என் தம்பி செத்துட்டா நானும் சாவ தயாரா இருக்கிறேன் இப்படின்னு சொல்ற இந்த கூட்டத்தை உருவாக்காமல் இந்த மண்ணில் உண்மையான போராளிகளை ஐயா விஸ்வநாதன் போன்ற மாமனிதர்களை நாளைய தலைமுறை உருவாக்குவதற்கு நான் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், நான் எடுத்துக்கொண்ட உழைப்பு, அதெல்லாம் பலனளிக்கவில்லையே என்ற மிகப்பெரிய ஒரு வருத்தம், ஒரு ஆதங்கம் இருந்தது. அதை கூட நான் சட்டமன்றத்தில் 20 நிமிடம் முதலமைச்சரையும் மூத்த அமைச்சர்களையும் வைத்துக் கொண்டு கொட்டி தீர்த்தேன். ஆக எனக்கு நம்பிக்கை இழக்கின்ற போதெல்லாம் அப்பப்ப யாராச்சும் ஒருத்தவங்க கிடைப்பாங்க என்னை நம்பிக்கை ஊட்டி செயல்படுத்துவதற்கு. அதுபோன்று நான் 2009க்கு பிறகு நம்பிக்கை இழந்து மிகப்பெரிய துன்பத்தில் துயரத்தில் உகண்ட போது என்னை சந்தித்து உற்சாகமூட்டி, கண்டிப்பா நீங்க பாருங்க, சத்தியம் வெல்லும், உண்மை வெல்லும் என்று தொடர்ந்து அந்த களத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து பணியாற்றி வருகின்ற ஐயா விஸ்வநாதன் அவர்களுக்கும், அது வாழ்கின்ற காலத்தில் இது போன்ற மனிதர்களை அழைத்து அவருடைய செயல்பாடுகளை அங்கீகரித்து, நமது ஈழ மண்ணில் சொல்வார்கள், போராளிகள் களத்துக்கு சென்று களமாடி வீர மரணத்தை தழுவி கொண்ட பிறகு இருவர் வந்து ஒளிவீச்சில் பேசுவார்கள், அதற்கு பேர் நினைவு பகிர்தல் என்று சொல்வார்கள். இங்கு நம்மோடு உயிரோடு இருக்கின்ற ஒரு மாமனிதரை குறித்து இந்த நினைவு பகிர்வை ஒழுங்கு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இவ்வளவு நேரம் இதே சினிமா ஆடின்றது, வீடியோ வெளியிடுறது, அது இதுனா வருவாங்க, வெளியிட்டு போயிடுவாங்க. நான் எங்களோட கட்சி நண்பர்களை அனுப்பி எல்லாரும் இருக்காங்களா, வந்துட்டாங்களா, அரங்கு நிறைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனா இங்க வந்து உட்கார்ந்து யாருமே இடையில எழுந்து போகல. மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் தமிழீழ விடுதலைக்கும் மிகப்பெரிய பங்காற்றியவர்கள். இங்க ஏற்ற மாதிரி உட்கார்ந்துருக்கிற எங்க ஐயா புலவர்ல இருந்து மறைந்த ஐயா கீதாப்பாவில இருந்து பல தமிழ் சமூகத்தின் ஆளுமைகள் எல்லாருமே அவர்களால் இயன்றதை செய்திருக்கிறார்கள். ஆனா இவற்றையெல்லாம் செய்தும் கூட இந்த தமிழர் நிலம் இன்னும் தனக்கான, இங்கே மகேஷ் அவர்கள் குறிப்பிட்டது போல அவர் என்ன நான் கூட தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு உருவாக்கி அவரெல்லாம் கூப்பிட்டு, தியாகம்லாம் கூப்பிட்டு பல கூட்டங்கள் பல முயற்சிகள் எடுத்தேன். அந்த வழியை அவர் இங்க தெரிவித்தார். ஆனா இங்க இந்த மக்கள் இன்னும் அறிவு சார்ந்த மக்களாக மாற்றப்படணும், கண்டிப்பாக மாறுவார்கள். ஆக ஐயா போன்றவர்களுக்கு இன்றைய இளைய தலைமுறை நம்ம செம்மியனுக்கும் நம்முடைய பிரதீப்புக்கும் தெரியுது. இன்னும் இருக்கிற பல்லாயிரம் பல லட்சம் பல கோடிக்கணக்கான இளைய தலைமுறைக்கும் இது போன்ற தியாக வேங்கைகளை, தியாக தீபங்களை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, நான் ஏன் இவ்வளவு நேரம் பேசுறேன்னா, நான் தமிழனை கூப்பிட்டு எங்க குணாச்சியை கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கூடுதலா போய் கேட்டு வாங்க, தொகை கூட நான் கட்டிடுறேன் அப்படின்னு. ஏங்க எங்க ஐயா காசியானந்தனுடைய நெருப்பு வரிகள் அவரை கட்டுப்படுத்த முடியாது, அவரை அணை போட முடியாது. அதனால கண்டிப்பா அதுக்கான ஏற்பாடை செய்யுங்கன்னு சொன்னேன். போய் கேட்டு வந்திருக்காங்க. நிர்வாகம் நமக்காக ஒரு அரை மணி நேரம் கூடுதலா 60 மணி நேரம் ஒரு 15 நிமிடமாச்சும் நடத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டேன், மன்னிக்கணும். அதனால நான் காலதாமதமா இந்த நிகழ்ச்சி கண்டிப்பா வந்திருக்க கூடாது. உண்மையிலேயே இப்ப கூட உட்கார முடியல, அந்த அளவுக்கு நான் ஒரு மயக்கமும் ஒரு கிருகிருப்பு இருந்துகிட்டே இருக்கு, வயிறு பிரச்சனைகள் இருக்கு. அதனாலதான் நான் கீழே உட்காந்துறேன். அடிக்கடி நான் கழிவறைக்கு செல்லணும் அப்படிங்கிறதால கீழே உட்காந்து நல்ல வேளை இங்க வந்த பிறகு, இங்கெல்லாம் பார்த்த பிறகு, இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்த பிறகு என்னுடைய நோயே இப்ப பறந்து போச்சு. இப்ப நான் தெளிவாகிட்டேன். அதனால மீண்டும் ஒரு முறை ஐயாவுக்கும் ஒழுங்கு செய்த இதுக்கு எல்லாவற்றிலும் பணியாற்றிய அத்தனை பேர் பெயரையும் என்னால் நேரத்தின் அருமை கருதி படிக்க முடியல. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இங்க அதான் சொல்றேங்க, தமிழ் செம்மியன், கௌதம், மகேஷ்ல ஐயா தொடர்ந்து எல்லா முகிலும் எல்லா போராளிகள் தான். யாருமே இங்க யாருக்கும் அவரவர்களுக்கும் ஒரு தனி வரலாறு இருக்கிறது, பின்புலம் இருக்கு. தியாக ஐயாவை பத்தி எல்லாருக்கும் தெரியும், ஆனா பிரதீப்பை பத்தி தெரியாது. அவர் காசியானந்த ஐயா எப்படி இயக்கினார், எப்படி பயன்படுத்தினார், எது எதற்கெல்லாம் நம்பிக்கைக்குரிய தம்பியா கையில வச்சுக்கிட்டாங்க, ஐயா எப்படி மற்றவர்களை எல்லாரும் அவர் யாரா இருக்கு என்ன, அமர்நாத் என்ன பணிகளை செய்தார் அறிவாயத்தின் மூலியமா, எல்லாருக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு அவர்களுக்குரிய வரலாறுகள் இருக்கிறது. சரி, மேடையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இல்லையா, இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இல்லையா அப்படின்னா ரமணிகாந்தம் மாரி இங்கேயும் பல நிழல் மனிதர்கள், எங்க ஜெகதீஷ் பாண்டியில இருந்து பல தோழர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அவரவர்களும் தமிழீழ விடுதலைக்கும் தமிழ்நாடு விடுதலைக்கும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கும் அவராலான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். ஆனால் இது போதுமானதாக இல்லை, இன்னும் கூடுதலான பணிகளை நாம் செய்ய வேண்டி இருக்கிறது. அதுதான் காலம் நமக்கு உணர்த்துகிறது தற்போதைய தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.